Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோவில் டே 9க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல கொஸ்டின் பார்த்துட்டு வந்தாலும் நேற்று உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். நாட்டின் முதல் ஆழ்கடல் மற்றும் தானியங்கி துறைமுகம் எது அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் விழிஞ்சம் துறைமுகம் தான். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தோட திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. சரி, ஓகே, இன்னைக்கான கொஸ்டினுக்கு வருவோம். TNUSRB board பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஒரு தினம் கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் காவலர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுவதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சாரு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது தமிழகத்தோட காவலர் தினம் எப்போது அனுசரிக்கப்படும், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். ஆக்சுவலாக டே 8 நேற்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கால் பண்ணியிருந்தீங்க. 70க்கு 60 மார்க்குக்கு மேலே தான் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க. இன்னும் சொல்லணும்னா 70க்கு 69 மார்க்லாம் சில பேர் பெற்றிருந்தாங்க. வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்னும் ரிவிஷன் டெஸ்ட்லாம் இருக்குது. ஸோ இப்போ வரையும் படிக்கிறத கண்டினியூ பண்ணி படிங்க. 45 டேஸில் நம்ம சிலபஸ் கவர் பண்ணிட்டு அடுத்த ரிவிஷன் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். டே 9 இன்றைக்கி நீங்கள் என்ன சப்ஜெக்ட் கவர் பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சைக்காலஜி தான் கவர் பண்ண போறீங்க. சயின்ஸில் ஸ்பெசிஃபிக்காக என்ன டாபிக் பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயாலஜி சப்ஜெக்ட்டில் மனித உறுப்பு மண்டலம், அதாவது ஹியூமன் ஆர்கன் சிஸ்டம். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். மனித உடலில் அமைஞ்சிருக்க முக்கியமான 8 உறுப்பு மண்டலங்கள் இந்த பாடத்தில் தான் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காம கவர் பண்ணிருங்க. தென் அது கூடயே ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம், அதாவது இனப்பெருக்கம் டாபிக் தான் இன்னைக்கு ரெண்டாவது டாப்பிக்கை நீங்கள் கவர் பண்ண போறீங்க. மொத்தமே நீங்கள் பார்க்க போகிற டாபிக் ரெண்டு டாபிக், ரெண்டுமே ஒன்னோட ஒன்று லிங்க் ஆகிற மாதிரி டாபிக் தான். ஸோ இந்த ரெண்டு டாபிக் கவர் பண்ணிட்டு அப்படியே சைக்காலஜி சைடு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் சம்ஸ், அதாவது திசைகள் கணக்குகள் தான் இன்னைக்கு நீங்கள் படிக்க போறீங்க. ஸோ இன்னைக்கு ஓவராலாக பயாலஜியில் பார்த்தீங்கன்னா மனித உறுப்பு மண்டலம்ன்ற டாப்பிக்கும் தென் இனப்பெருக்கம் டாபிக் கவர் பண்ண போறீங்க. அப்படியே உளவியல் சைடு பார்த்தா திசைகள்ன்ற டாபிக் இன்னைக்கு நீங்கள் கவர் பண்ண போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான டாபிக் கவர் பண்ணிருங்க. டே 9 ஸ்டடி பிளானுக்கான ரிவிஷன் நாளைக்கு மார்னிங் வீடியோவில் இருக்கும். தென் மறக்காம காவலர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.